ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கடவுள் அருள் வலைதள ஊடக நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, அருள் இல்லார்க்கு அவ்வுலகில்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகில்லை அப்படிலாம் நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரி ஒரு அருளை கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த குரு பகவான். அவர் இப்பொழுது பெயர்ச்சியாகின்றார் வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி அன்று. குருவினுடைய முதன்மையான காரகத்துவங்கள் அப்படின்னு நிறைய இருந்தாலும் கூட ஒரு மனிதனுடைய அறிவாற்றலை பெருக்குவது அவருடைய மிக முக்கியமான காரகத்துவங்களில் ஒன்று. அந்த விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குரு ஒரு ஜாதகத்தில் வலுப்பெற்று அமர்ந்தால் உயர்கல்வி யோகம் எளிமையாக கிட்டும். அது கோச்சாரத்தில் இப்போ குரு பெயர்ச்சியில் யாருக்கு அதிகமாக கிட்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் உயர்கல்வி யோகம் உண்டு? அதுக்கு முன்பு நான் ஒரு விஷயத்த சொல்லணும்னா, பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கும் உங்களுக்கு நல்ல தசாபுக்தி நடக்கின்றது, நல்ல கிரக சேர்க்கை இருக்குன்னா உயர்கல்வி உண்டு. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சரிங்களா? அப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டுன்னு சொல்லிட்டீங்களே, எங்களுக்கு உயர்கல்வி யோகம் இல்லை அப்படிலாம் பயப்பட வேண்டாம். பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் அவங்க அவங்க சுய ஜாதகப்படி ஒவ்வொரு துறை சார்ந்து உண்டு. ஆனால் இந்த ஆண்டு இந்த நாலு ராசிக்காரங்களுக்கு உயர்கல்வி யோகம் கொஞ்சம் எளிமையாக கிடைக்கும். அந்த வாய்ப்புகள் எளிமையாக கிடைக்கும், சிரமப்படாமல் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு சில ராசிக்காரங்களை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த விதத்தில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் மகர ராசி நேயர்களுக்கு உயர்கல்வியில் இருந்த அந்த தடைகள் விலகி உயர்கல்வி யோகம் கிட்டும். கன்னி ராசி நேயர்களுக்கு உயர்கல்வியில் இருந்த அந்த தடைகள் விலகி உயர்கல்வி யோகம் கிட்டும். விருச்சக ராசி நேயர்களுக்கு உயர்கல்வியில் இருந்த அந்த தடைகள் விலகி உயர்கல்வியில யோகம் கிட்டும். கடக ராசி நேயர்களுக்கு உயர்கல்வியில் இருந்த அந்த தடைகள் விலகி உயர்கல்வி யோகம் கிட்டும். ஆக இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் உயர்கல்வியில் ஒரு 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 பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அதனை அடுத்த அமைப்பாக ரிஷப ராசி நேயர்களுக்கு இந்த ரா நான்கு ராசிக்காரர்களுக்கும் பார்த்தீங்கன்னா மற்ற விஷயங்கள்ல அப்படி இப்படி கொஞ்சம் அரசல் புரசலாக பிரச்சனைகள் இருந்தாலும் உயர்கல்வி சார்ந்து என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ, எங்கே படிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அதுக்கான தடைகள்லாம் மேக்ஸிமம் போயிடும். ஆனால் ஜாதகமும் இதுக்கு சப்போர்ட் பண்ணும், அது ரொம்ப முக்கியமானது. உங்கள் ஜாதக தசாபுக்தி நல்லா இருந்ததுன்னா அழகாக அதை படிச்சிருவீங்க. ஆக உயர்கல்வி யோகம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு இந்த குருவின் பயிற்சியால் சிறப்பாக அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவின் மூலம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.